எவ்விடத்துல?
அங்க போகணும் கூட கொஞ்சம் நம்ம ஆடி செஞ்சு போங்க.
ஆ.
வெள்ளத்துல தத்தளிக்குது.
யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அநேகமான பகுதிகள் பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. இந்த நல்லூருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த வீதி. இலங்கையில் அதிகளவான பகுதியில் பார்த்தீங்கன்னா கனத்த மழையும் சூறாவளி புயல் போன்றது எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கும் காட்சிகள் வந்து யாழ்ப்பாணம் நல்லூர் கோயிலுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் முற்று முழுதாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அதிகளவான வீதிகள் எல்லாமே மூழ்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மோட்டார் பைக்கில் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து அதில் மூழ்கி மூழ்கி போகின்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். தங்களுடைய சொந்த வீடுகளிலிருந்து இடம்பெயர்ந்து வேறு வேறு இடங்களில் வந்து தங்கி இருக்கிறார்கள். வீடுகளுக்குள் வெள்ளங்கள் புகுந்திருக்கின்றன. மக்களுடைய அன்றாட வாழ்க்கை முற்று முழுதாக வந்து இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்குது. ஒரு வரலாறு காணாத வெள்ளம் பார்த்தீங்கன்னா இந்த முறை இந்த பகுதிகளில் வந்து வந்திருக்குது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இப்படியான வெள்ளம் வந்திருக்கிறது வந்து இப்போதான் முதல் தரம் என்ற மாதிரி வந்து மக்கள் எல்லாருமே சொல்லிடணும். ஏனென்றால் சூழ்ந்திருக்குது வெள்ளம், நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, வீதிகள் ஒன்றுமே தெரியாமல். யாழ்ப்பாணம் நல்லூருக்கு பின்னால் இருக்கக்கூடிய வீதி, இந்த மாவீரர்களுக்குரிய இந்த நினைவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இடம் கூட பார்த்தீங்கன்னா எல்லாம் வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. மாவீரர்களுடைய அந்த நினைவு கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருந்த இந்த இடமும் கூட முற்றும் முழுதாக வெள்ளத்தால் வந்து மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இன்றைய இன்றைய நாள் மாலை பொழுதில் பார்த்தீங்கன்னா இங்கே நினைவேந்தல்கள் எல்லாமே ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தன. தொடர்ச்சியாக மழை செய்து பெய்து கொண்டிருக்கிற இந்த காரணத்தால் பார்த்தீங்கன்னா அவை எல்லாமே தடைப்பட்டிருக்கின்றன. இங்கே பார்த்தீங்கன்னா ரியோ ஃபுல்லாகவே வெள்ளத்தில் மூழ்கி இருக்கு. அப்படி திடீரென நினைவிடங்கள், நல்லூர் வீதி ஃபுல்லாகவே வெள்ளத்தில் மூழ்கப்பட்டிருக்கு.
சோகமா போச்சுன்னா ஐயா. வார ஆட்டோவை பாருங்க, ஆட்டோன்ற ஃபுல்லாக அந்த உள்ளு கூட தண்ணி போகுது. அப்படி இருந்தும் கூட அந்த ஆட்டோவால் வந்தோம். இதில் போகிற ஆட்டோ பாருங்க. நல்லூர் கோயிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கேணி கூட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆரம்பிட்டுது. நல்லூர் கோயிலுக்கு உள்ளுக்கும் வெள்ளம் நிற்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த சைட்டுகளில் கேணி ஃபுல்லாக ஆரம்பி இருக்குது. யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதி பார்த்தீங்கன்னா இப்போ முற்று முழுதாக வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய அந்த காட்சிகள் பார்க்கலாம்.
காரைநகர் பகுதியில் பார்த்தீங்கன்னா கடல் வந்து இப்போ ரோட்டுக்கு வரக்கூடிய அந்த நிலைமையில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முழுவதும் முற்று முழுவதாக பார்த்தீங்கன்னா இந்த வீதி வந்து மூடப்பட்டுவிடும் நிலைமையில் வந்து இப்போ இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காற்று கூட இந்த இடத்துல பலமாக வீசிக்கொண்டிருக்கு. அதே நேரத்தில் கடல் அந்த அலைகளுக்குள்ளால பார்த்தீங்கன்னா தண்ணிகள் எல்லாமே ரோட்டுக்குள்ளே மேலே ஏறி மேவி நிற்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வணக்கம். சித்தாண்டி நான்கின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நிலைமையே இது. குறித்த ஒரு சில பகுதியில் வந்து பொதுமக்கள் வர முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். அதன் காரணமாக இயந்திர படகு ஊடாக பொதுமக்களை மீட்கும் பணியில் அந்த இளைஞர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். இங்கே பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஒவ்வொரு பொதுமக்களும் வந்து இந்த இயந்திர படகை கண்டவுடன் எங்களை ஏற்றிட்டு போங்கன்ற நிலவரம் தான் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக பொதுமக்களை மீட்க வேண்டிய தேவை மீட்க வேண்டிய தேவையும் காணப்படுகின்றது. பார்த்தால் தெரியும், ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் ஆறு அடிக்கு மேல் நீர் நிரம்பி காணப்படுகின்றது. இது சித்தாண்டியில் உள்ள குறுக்கு வீதிகள் குறுக்கு வீதிகளின் ஊடாகத்தான் இயந்திர படகு ஊடாக பொதுமக்களை மீட்கும் பணியில் இந்த இளைஞர்கள் ஊர் மக்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
கொஞ்சம் பொறுங்க, என்னன்னு பார்ப்போம்.
இல்லை அவர்கள் வளைவும் பார்ப்போம்.
கொஞ்சம் சவல் எடுத்து ரெடியா நில்லாண்டியோ.
நீ நீ அப்படியே நீ அப்படியே அண்ணா கொஞ்சம் இஞ்சால மாறுங்க.
கொஞ்சம் நல்லா முட்டுக்க வச்சு நல்லா முட்டுக்க வச்சு
கவலை குத்து கூட
சென்ட்ரல் இந்த பாங்களை இந்த காலை வச்சு
அப்படியே நேரே போய்
பார்த்தால் தெரியும்.
உள்ள தாண்ட கிடக்கு.
இங்க இந்த ஆக்களயத்துல பெரியம்மா வழிக்கு வாவும்.
அது நீங்க சாக்கள் என்னடா எவிடத்துல
அங்க போகணும் கூட கொஞ்சம் நம்ம ஆடி செஞ்சு போங்க.
ஆ
ஆ, அந்த அடைப்பு கிடப்பெல்லாம்.
வெட்டை இல்லைன்னு சொன்னா பார்த்துருக்கே கொஞ்சம் தூரம் ஓடினா சரி.
என்னப்பா ஜேசிபி?
பைத்தியக்காரன்.
எங்கட ஓம் வந்து நொச்சி மூட்டை சாவுது, வெள்ளத்துல தத்தளிக்குது. ஐயோ, ஐயோ, வாழ்க வளமுடன்.